இது வந்து மெயின் ரோடுங்க. இந்த ரோடு நேராக போனால் போரூர். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வரும். இங்கே இந்த சைடு போனீங்கன்னா நீங்கள் வந்து கோவூர் போயிடலாம். இந்த பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் மஹால் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் படிப்பகம் இருக்குது. இந்த வழியாக உள்ளே போனால் தான் சைட்டு. வாங்க போயிட்டு சைட்டை பார்த்துடலாம். இந்த ரோடு நேராக போனீங்கன்னா நீங்கள் வந்து கெருகம்பாக்கம் போயிடலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் இந்த ஸ்ட்ரீட் உள்ளே போனால் இந்த சைட்டு வருங்க. வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரீட் வழியாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 அடி ஸ்ட்ரீட்டுங்க. இந்த ஸ்ட்ரீட் வழியாக வந்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்த சைட்டு இதுதாங்க. இது பார்த்திங்கன்னா 1300 சில்லற ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து பிரகாரம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்களே பார்க்குறீங்க, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 30-35 அடி வருங்க. டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு வந்து டெப்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 55, 60 அடி கிட்ட வரும். நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக தான் இருக்குது இந்த வீடு. 1100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை காரணமாக இதை வந்து கண்டினியூ பண்ண முடியல, இதை அப்படியே விற்கிறாங்க. இது ஒரு கிராம நத்தம் வந்து பட்டா இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்லா சுற்றி நீங்களே பார்க்குறீங்க, வீடுங்களுக்கு நிறைந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான். லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6500 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஸோ நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் urgent Sale வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஓனரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு 75 lakhs சொல்கிறாங்க, ஆஸ்கிங் ரேட்டு. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நமக்கெல்லாம் ரெடி டு ஆக்குபையில் வீடுங்கள்லாம் கூட இருக்குது. ஸோ அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, see you, பாய்.